சிபிஐ விசாரணைக்கு மாறிய பிறகு காவல்துறை முதல்வர் ஸ்டாலின் முன்னுக்கு பின் முரணாக கரூர் சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிவிக்கின்றன. கோவையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. சிபிஐ விசாரணையில் அனைத்து உண்மைகளும் தெரியவரும் அண்ணாமலை. கரூர் சம்பவத்தில் அரசியல் செய்வதற்கு எதுவும் இல்லை அண்ணாமலை. கரூர் நிகழ்வு அரசின் செயல்பாடுகள் குறித்து அண்ணாமலை கடும் விமர்சனம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை கரூரில் நடைபெற்ற அரசியல் கூட்ட நிகழ்வில் நடைபெற்ற 41 அப்பாவி பொதுமக்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். அதில் சம்பந்தமாக முதலமைச்சர் பேசியதை பார்த்தால் வழக்கம் போல அரசின் மீது தவறு இல்லை என்றும் காவல்துறை மீது தவறு இல்லை என்றும் பேசியிருக்கிறார். அதே வேளையில் கரூரில் காவல்துறை பந்தோபஸ்தே கொடுத்தது 606 பேர். இந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று கூறியிருக்கிறார். 28ஆம் தேதி கரூரில் ஏடிஜிபி டேவிட்சன் 500 பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கிறார் என்று காவல்துறை பத்திரிகை செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளார். அதில் சம்பவ இடத்தில் 350 பேர் இருந்ததாக சொல்லியிருக்கிறார். மீதம் 150 பேர் வேறு வேறு இடத்தில் இருந்ததாக சொல்லியிருக்கின்றார்கள். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதற்கு பிறகு முதலமைச்சரும் ஏடிஜிபி ஒன்று காவல்துறை செய்தி குறிப்பு ஆகியவை மாறி மாறி உள்ளதில் இதிலிருந்து நிகழ்ச்சி நடந்தது அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்த பிறகு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு பின் முரணாக இந்த வழக்கு தொடர்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மட்டுமில்லாமல் தங்கள் மீது தவறில்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விடுவதாக பார்க்கிறோம் என்றவர், உச்சநீதிமன்றம் காவல்துறையின் மீது தவறு, அதிகாரிகள் செய்த தவறு என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் சில கருத்துக்கள் பதிவாகியிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற கருத்துக்களை பார்க்கும் பொழுது அரசின் மீது, அதிகாரிகள் மீதும் அங்குள்ள காவல்துறை மீது எந்த தவறும் இல்லை என்பது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை மக்கள் முன்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். முதலமைச்சர் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அமைத்து இருக்கின்ற இந்த குழுவிற்கு சிபிஐக்கு முறையாக ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவரை வெளியே கொண்டு வர முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். உச்சநீதிமன்றத்தில் அதிகாலை 1:45 மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதாகவும் பிற்பகல் 1 மணிக்கு 39வது உடலை பரிசோதனை செய்து இருக்கிறோம் என்று அரசு சார்பில் கூறியிருக்கிறார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் 2 டேபிள் மட்டுமே இருந்ததாகவும் அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரம் ஒத்துப்போகவில்லை என்று நீதிமன்றம் கூறியுள்ளதாகவும் அதை மறைப்பதற்கு முதலமைச்சர் 24 மருத்துவர்கள் தலைமையில் உடல் கூராய்வு நடந்தது என சொல்லியிருக்கிறார். முதல் 4 முதல் 5 மணிக்குள் எத்தனை உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது என கேள்வி எழுப்பியவர், சென்னையில் இருந்து முதலமைச்சர் அவசர அவசரமாக வந்தார். உதயநிதி துபாயிலிருந்து வந்து அவசர அவசரமாக சென்றார். முதலமைச்சர் மாலை போட்டு போட்டோ எடுப்பதற்காக அவசர கதியில் போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் பார்க்கிறோம். இது நிச்சயமாக சிபிஐ விசாரணையில் வெளிவரும் எனவும் சிபிஐ விசாரணையில் தெரியவரும் என குறிப்பிட்டார். மருத்துவர்கள் பற்றாக்குறை தான். சிபிஐ வந்த பிறகு கால் லாக் எடுப்பார்கள். அதுவரை பொறுத்திருந்து நிச்சயமாக அரசின் பொய்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் பொய்கள் அன்று வெளியே வரும் என முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்றார். இதில் அரசியல் செய்வது என்பது ஒன்றுமில்லை. உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கிற ஓட்டைகளை நாங்கள் கேட்கிறோம். 45 நிமிடம் முதல் ஒரு மணி நேரம் வரை ஒரு உடற்கூராய்வு பரிசோதனை என்பது போகும் கணக்கு சரியாகவில்லை என்று கூறியவர், எந்த காரணத்திற்கும் சிபிஐ விசாரணை என்பது நடைபெறக்கூடாது என்று தலைகீழாக நின்றதாகவும், இன்று அது நடக்கிறது மாற்றப் போகிறார்கள் என்று தெரிகிறது என கூறியவர், அதற்காக இவர்களே மறக்கும் சக்திகளாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்றார். வழக்கறிஞர் மீது திருமாவளவன் கார் மோதிய சம்பவம் குறித்தான கேள்விக்கு பதில் அளித்தவர், அவர்களுக்கு என்ன வேலை, மிரட்டுவது வேலை. திரும்ப திரும்ப நான் கூறுவது, அண்ணன் திருமா அவர்கள் முதலமைச்சரை சந்திக்கிறார். கார் மீது மோதுவது தெள்ளத் தெளிவாக தெரிந்ததாகவும், அதை மறைத்து ஸ்டாலின் அவர்களை பார்க்கும் பொழுது இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடப்பதாகவும், சாதாரணமாக சாலையில் செல்லுகின்ற நபரை மோதிவிட்டு முறைத்தவர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், அதற்கு பின் மருத்துவமனையில் நெஞ்சுவலி என்று படுத்திருந்தார். கேவலப்படுத்துவதாகவும், அதை பற்றி கேள்வி எழுப்பிய தன்னையும் மிரட்டுவதாகவும், அதையும் தாண்டி முதல்வரிடம் புகார் அளிப்பேன் என்பீர்கள். செய்தியாளர் சந்திப்பில் எனது பெயரை இழுத்து நான் இதற்கு பின்னால் இருந்ததாக கூறுகிறார். இந்த இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் யார் என்று தெரியாது என்றவர், சாமானிய மனிதனுக்காக குரல் கொடுக்கிறேன், என்னை போல் நீங்களும் குரல் கொடுங்கள், அல்லது திருமாவளவன் இதையெல்லாம் விட்டுவிட்டு நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். இதுபோன்று வெறுப்பு அரசியல், வன்முறை, சாலையில் செல்கின்ற நபர்கள் மீது இடிப்பது, கேள்வி எழுப்பினால் அடிப்பது எந்த விதமான அரசியல் என கேள்வி எழுப்பினார். இவர்கள் தமிழகத்திற்கு என்ன மாற்றம் கொடுக்கப் போகிறார்கள்? என்ன மாற்றம் நடக்கும்? வன்முறை அரசியலால் யாருக்கு என்ன லாபம்? இதனால் இதை கண்டு பயப்பட போவது நாங்கள் கிடையாது எனவும், அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு அடி கொடுத்தால் இரண்டடி கொடுக்கிறது ஆள் நான், மற்றவர்கள் போல் வாங்கி கொண்டு போகிறவன் கிடையாது. அதனால் எதற்கும் தயார்தான் வரவேண்டும் என்றால் வாருங்கள் என்றும், இந்த உருட்டல் மிரட்டலெல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ளாதீர்கள். இதையெல்லாம் பார்த்து காவல்துறையாக இருந்து அரசியலுக்கு வந்ததாகவும், பல ரவுடிகளை டீல் செய்துள்ளேன், இந்த வேலையெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டாம் எனவும் எச்சரித்தார்.